படித்துக் கொண்டிருக்கிறேன். படித்து படித்து பூரிப்படைகிறேன். ஒரு இளம் தலைமுறை நேர்த்தியான முறையில் நல்ல கற்பனை வளத்தோடு கருத்து வளத்தோடு இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறதை பார்க்கிறேன். இதற்கெல்லாம் ராமலிங்க அடிகளோ அல்லது பாரதியாரோ அல்லது புரட்சி கவிஞர் பாரதிதாசனோ அல்லது கவிஞர் கண்ணதாசனோ அல்லது சுரதாவோ இப்படிப்பட்டவர்களெல்லாம் காரணமாக இருந்தாலும் கூட இன்றைக்கு தமிழர்களுக்கு கிடைக்கின்ற இந்த கருவூலங்கள் காலத்தால் அழியாதவர்களாக இருக்கின்றன. கண்ணதாசனே தைப்பாவை என்ற ஒரு நூலில் குறிப்பிடுகிறார். தை மாதத்தை புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொல்ல வந்த பொழுது சொன்னார், பொங்கல் வாழ்த்தில் சொல்லுகிறார். யாருக்கும் எழுதி கொடுத்த பொங்கல் வாழ்த்து, கவிதை எழுத வேண்டும் என்று எழுதவில்லை, யாரோ பொங்கல் வாழ்த்து கேட்டாரே எழுதி கொடுக்கிறார். மார்கழி உச்சியில் மலர்ந்தது பொங்கல். மார்கழி என்பது ஒரு கொடி போலவும் அல்லது செடி போலவும் அதன் உச்சியிலே மலர்ந்தது பொங்கல். மார்கழி உச்சியில் தை முதல் நாள் மலர்ந்தது பொங்கல் என்று சொல்வதற்கு பதிலாக மார்கழி உச்சியில் மலர்ந்தது பொங்கல் என்றார் பாரதிதாசன். கண்ணதாசன் சொல்லுகிறார், தைப்பாவையை பார்த்து, தை மாதத்தை பார்த்து சொல்லுகிறார், மார்கழிக்கு பெண்ணாக, மார்கழி மாதம் ஈன்றெடுத்த பெண்ணாம் யார் தை, மாசிக்கு தாயாக. மார்கழிக்கு பெண்ணாக மாசிக்கு தாயாக. தைக்கு பிறகு மாசி இருக்கிறதே, மார்கழிக்கு பெண்ணாக பிறந்த தைப்பாவை மாசியை பெண்ணாக பெறுகிறதாம். மார்கழிக்கு பெண்ணாக மாசிக்கு தாயாக பேர் கொழிக்க வந்த பெட்டகமே தைப்பாவாய். அடுத்து வெகு அழகாக சொல்கிறார், அந்த தை மாதத்து கதிர் ஒளி எப்படி இருக்கிறதாம். நான் கதிர் ஒளி என்றே சொல்லுகிறேன், அரசியல் பேச விரும்பவில்லை. அந்த கதிர் ஒளி எப்படி இருக்கிறதாம்? நெய்வார் கை நூலை, நெசவாளர்களுடைய கை நூலை, நெய்வர் நெய்யும் பொழுது அந்த கை நூலை, நெய்வார் கை நூலை நிலத்தே விரித்தது போல் கைகாட்டி வாராய் கதிரொளியே தைப்பாவாய். கதிரொளி வருவது, கதிரிலிருந்து அந்த கதிர்கள் புறப்பட்டு, அந்த கிரகணங்கள் புறப்பட்டு கிரணங்கள் புறப்பட்டு வெளிவருவது, அந்த கதிர் வீச்சு எப்படி இருக்கிறது என்றால் நெய்வார் கை நூலை நிலத்தே விரித்தது போல். இப்படிப்பட்ட கற்பனை வளம் தெரிந்த கவிஞர் தான் கவியரசு கண்ணதாசன். இங்கே என்னை காதலியாக பாவித்து அவர் பாடிய பாட்டை, எழுதிய கவிதையை எல்லாம் இங்கே சொன்னார்கள். அவர்கள் சொன்னதை நான் திருப்பி சொன்னால் அதையே திருப்பி சொல்லுகிறானே என்று நீங்கள் எண்ணக்கூடும். ஆனால் காதலன் பேசிய பேச்சை எண்ணி எண்ணி பார்ப்பதுதானே காதலிக்கு அழகு.
எனவே அதையும் ஒரு முறை சொல்லுகிறேன் என்றால் ஒரு நிகழ்ச்சியை குறிப்பிட வேண்டும். அதற்காக காதல் என்ற தலைப்பில் ஒரு கவியரங்கத்தில், இல்லை மன்னிக்க வேண்டும், என்னுடைய பெயர் கொண்ட ஒரு தலைப்பில் ஒரு கவியரங்கம். அந்த கவியரங்கத்தில் என்னை சேவகன் என்றும் தாய் என்றும் காவலன் என்றும் காதலி என்றும் பல தலைப்புகளில் கவிஞர்கள் பாடினார்கள். அப்படி பாடிய பொழுது என்னை காதலி என்ற தலைப்பிலே கவிஞர் கண்ணதாசன் பாடினார். எனக்கு மோர் காதல் உண்டு, இதயத்தின் உள்ளே தூங்கும் வனக்கிளி அவளை இன்னும் மறக்கவே முடியவில்லை, நினைக்கையில் இனிக்கும் அந்த நெய்வாச குழலி என்று. நெய்வாச குழலி, மதுரையிலே சந்தேகம் ஏற்பட்டதே, கூந்தலுக்கு மனம் இயற்கையா செயற்கையா என்று. கண்ணதாசன் என்னுடைய கூந்தல் மனம் நெய்வாச குழலி, நெய்வாச குழலி என்று எனக்கு ஒரு கவிதையானால் இதுதான் நான் கண்ட இன்பம். கன்னியின் பெயரை கேட்டேன் கருணையம் நிதியம் என்றாள், மன்னிய உறவை கேட்டே மந்திரி குமாரி என்றாள், பன்னி நான் கேட்டபோது பராசக்தி வடிவம் என்றாள், சென்னைதான் ஊரே ஊரா என்றே திருவாரூர் நகரம் என்றாள், தந்திரம் அறிவாள் மெல்ல சாகசம் புரிவாள், மின்னும் அந்திவான் மின்னல் போல அடிக்கடி சிரிப்பாள், நானும் பந்தயம் போட்டு பார்த்து பலமுறை தோற்றேன், என்ன மந்திரம் போட்டாலோ என் மனதையே சிறையாய் கொண்டாள். இது வெறும் காதல் உணர்வல்ல, நட்பின் ஆழமான உணர்வு. அந்த உணர்வைத்தான் இந்த கவிதையின் மூலமாக அவர் வெளிப்படுத்தினார். ஒரு பத்தாண்டு காலம் பிரிந்திருந்த கவியரசர் என் நண்பர் சேலத்திலே ஒரு கவியரங்கத்தில், நான் தலைமையேற்ற கவியரங்கத்தில் மறைந்துவிட்ட நண்பர் கணபதி அவர்கள் தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக ஏற்பாடு செய்த கவியரங்கத்தில் கலந்து கொண்டார்.